Hi everyone, welcome to my channel. எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், ஈத் முபாரக். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாம் வாங்க. ஈத் அன்னைக்கு ஃபஸ்ட்டு காலையில் எல்லாத்துக்கும் மருதாணியை கழுவுறது தாங்க பெரிய வேலையாக இருக்கும். ஏன்னா நைட்டு வைக்கிறனால நல்லா காஞ்சி போயிடும். இன்றைக்கி அந்த மாதிரி வச்சுட்டு ஒரு சிம்பிளான டிஃபன் ஐட்டம் தாங்க செஞ்சுருந்தேன். இட்லி, தோசை, சேமியா, பாலுன்னு. ஏன்னா மத்தியானம் நம்ம பிரியாணி எல்லாம் சமைக்கிறதுனால அது நான் தனியாக தான் செய்யணும். அதனால் லைட்டாக செஞ்சுட்டேன். இன்ஷா அல்லாஹ் அப்புறம் எல்லாம் புது ட்ரெஸ் எல்லாம் குளிச்சுட்டு வந்து போட்டுட்டு ஈது பெருநாள் தொழுதுட்டு மதியானம் லன்ச் ரெடி பண்ணிட்டோம். அன்றைக்கி வந்து ஸ்பெஷல் என்னென்னா chicken biryani, mutton dalcha, leg piece chilli 65, chicken 65, ஸ்வீட்டுக்கு கேசரி, ரவா கேசரி. இன்றைக்கி இதாங்க பண்ணியிருக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப நிறைவாகவும் இந்த வருட ரமலான் போனது. ஆண்டவனுக்கு நன்றி. எல்லோரும் சாப்பிடலாம் வாங்க. நீங்களும் என்ன ஸ்பெஷல்னு கமெண்டில் சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ். ரமலான் பெருநாள் அப்படிங்கிறது நம்மளால் முடிஞ்ச ஒரு உதவி அடுத்தவங்களுக்கு செய்யணுங்கிறது தான். அது பணமாகவோ பொருளாகவோ எதுவோ நம்ம கையில் என்ன ஆண்டவன் கொடுத்துருக்கானோ அதுக்கான ஒரு பொருள் உதவியோ பண உதவியோ அடுத்தவங்களுக்கு செஞ்சுட்டு பெருநாளை நம்மளும் சந்தோஷமாக கொண்டாடணுங்கிறது தான் ஈதுல் பெருநாள். இன்ஷா அல்லாஹ் எல்லோரும் அந்த மாதிரி செஞ்சுருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கியோட வீடியோ எல்லாம் வந்து நெக்ஸ்ட்டு இதில் வரும். ஏன்னா சமையல் வீடியோலாம் பிரியாணி இதெல்லாம் வீடியோ போட்டால் ரொம்ப லாங்காக போகுது. அதனால் நெக்ஸ்ட் பார்ட் வீடியோவில் எல்லா டீட்டெயிலோடு சொல்கிறேன். எங்களோட ரிலேட்டிவ் எல்லாம் சொந்தக்காரவங்களாம் ரொம்ப லாங்கில் இருக்கிறனால அதிகமாக யாரும் வரவும் மாட்டாங்க. நாங்களும் அடிக்கடி போகவும் முடியாது. கடலூர், தஞ்சாவூர், திருவாரூர், துபாய்னு இந்த மாதிரி வெளியூரில் தான் அதிகமாக இருக்காங்க, வெளிநாட்டில். கல்யாணம் விசேஷ நாட்கள்லாம் அவங்க வரும்போதெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக நாங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து கொண்டாடுவோம் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி அல்ஹம்துலில்லாஹ் ரம்ஜான் ரொம்ப நல்லபடியாக முடிஞ்சிச்சு. நாங்களும் நல்லா சாப்பிட்டோம். எங்கள் ஹஸ்பண்டு, பசங்களோட ஃப்ரெண்ட், அவங்க வேலை செய்கிற இடத்துல எல்லாத்துக்கும் சாப்பாடு கொண்டு போய் ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.